நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் சரியா சாப்பிட மாட்டேங்குது இல்ல அவங்களால சாப்பிட முடியல இல்ல நமக்கே சரியா சாப்பிட முடிய மாட்டேங்குது சாப்பாடு இறங்க மாட்டேங்குது சாப்பிட்றதுக்கு வந்து என்ன சொல்றது பசியே எடுக்க மாட்டேங்குது அதே மீறி சாப்பிட்டா அஜீரண கோளாறாவது இல்லை முடிய சாப்பிடவே முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சுன்னா அதுக்கு பயப்படவே தேவையில்லை அதுக்கு என்ன செய்யணும் தெரியுங்களா நம்ம சாப்பிட உட்காரும் போது ஒவ்வொரு நேரமும் நம்முடைய சாப்பாட்டுடைய முதல் கவலம் இப்போ நமக்கு நாம நமக்கு தான் அந்த பிரச்சனைன்னா என்ன பண்ணும் முதல்ல அந்த சாப்பாட்டில் உட்காந்து சாப்பாட்டை பிணைஞ்சு முதல் கவலை உணவை எடுத்துட்டு சூரத்து நாஸ் அதாவது பிரபின் இருக்கு இல்லையா அந்த சூறாவை சொல்லி மூணு தடவை ஓதணும் மூணு தடவை ஓதி அந்த முதல் கவலத்தில் ஊதுங்க ஊதிட்டு நீங்களே என்ன பண்ணுங்க பிஸ்மில்லான்னு சாப்பிட்டுருங்க சாப்பிட்டுட்டு இரண்டாவது கவலத்தை எடுங்க அதே மாதிரி மூணு தடவை பிரபின் சுறாவை ஓதுங்க ஓதி மறுபடியும் அதுல ஊதி அதை நீங்களே சாப்பிடுங்க மூன்றாவது கவலமும் எடுங்க அதே போல ஓதுங்க அதே மாதிரி ஊதுங்க அதே மாதிரி மூணு தடவை அந்த சாப்பிட்டுங்க மூன்று கவலத்துக்கு ஒன்பது முறை ஓதுறீங்க சரியா ஓதி முடிச்சு அதுக்கப்புறம் நீங்க மீதி உள்ள சாப்பாடு சும்மா சாப்பிட்டுக்கலாம் சரியா இப்ப இதுவே குழந்தைக்கு கொடுக்கணும் அப்படின்னா இல்ல பால் குடி குழந்தையா இருக்குது இல்ல வந்துட்டு உணவு சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஒரு அளவுக்கு பெரிய குழந்தையாவே இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம் அதே போல நாம மூன்று முறைக்கு வந்து என்ன பண்ணலாம் ஓதி ஊதி அது கொடுத்தோம்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்கு கூடிய அந்த பிரச்சனை சாப்பிட முடியாத அந்த பிரச்சனை நீங்கி அது கண்ணீராக இருந்தாலும் சரி இல்லை வேறு உபாதைகளாக இருந்தாலும் சரி அது நீங்கி சரியான முறையில சாப்பிடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும்